மகாபெரியவாளே சரணம். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ சந்திரசேகரேந்திர யதீந்திர சரஸ்வதீனாம் சாந்தாந்தலிங்க கலிதா பாபுகானாம் காஞ்சி புரிஸ்தபி மகோன்னத காமகோடி பீட்டியும் உபாஸ்ரவதாம் சரணாமுபாசே. mahaperiayava வைபவத்துக்காக, வைபவங்களெல்லாம் சொல்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட இந்த சேனல் மூலமாக பலவித நல்ல கருத்துக்களை, நல்ல மகான்களை பற்றியெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் என்ன மாதிரிலாம் நம்ம நெறிமுறைகள், நம்ம வாழ்வியல்ல, நம்ம சனாதன தர்மத்தில் இந்த பண்ணுன்னு சொல்லிட்டு போல, ஆனால் இருக்குது, இல்லாததே கிடையாதுங்கிற அளவுக்கு இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம பார்க்க போனோம்னா, ஒரு தேவார திருவாசகம் எடுத்துட்டாலும் சரி, thiruppugazh எடுத்துட்டாலும், இந்த மாதிரி எது மாதிரியான பக்தி நெறியை பரப்பக்கூடிய வைணவ பாடல்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே என்ன சொல்லியிருக்கு, ஒரு விதமான நம்மளோட மனக்லேசங்கள்லேருந்து வெளிப்படுறதுக்கு, உடம்பு ரோகங்கள்லேருந்து வெளிவரத்துக்கு, அந்த மாதிரிலாம் ஸ்பெசிஃபிக்காக நம்ம போய் உள்ளே ஆழ்ந்து பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் தெரிய வருது. இன்றைக்கி நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயம் பார்ப்போம். இன்னி தேதிக்கு நமக்கு என்ன, ரொம்ப பணத்துக்காக ஓட வேண்டியிருக்கு எல்லாரும். அதில் நம்ம உடல் நலத்தை நம்ம கவனிச்சிக்க முடியறதில்ல. இன்றைக்கி இருக்கிற அத்தனை வியாதியும் அன்னை தேதியிலாமும் இருந்திருக்குங்கிறது, அருணகிரிநாதர் காலத்துலேயும் இருந்திருக்குங்கிறத thiruppugazh மூலமாக உணர்றோம். முக்கியமாக அவர் சொல்கிறது அந்த வியாதி குணமாகறதுக்கு, அதில் எல்லா வியாதியுமே கொடுத்துருக்கோம், உளநோய்கள் முறைக்கும் கொடுத்துருக்கோம். அந்த பாடலை தினம் thiruppugazh, அந்த பாடலை தினம் பாராயணம் பண்ண பண்ண நமக்கு எவ்வளவு நன்மை, நம்பிக்கையோட பாட பாட எவ்வளவு சர்வ வியாதியையும் குணப்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அது என்ன பாடல் அப்படின்னா, இருமலு ரோகங்கிற பதிகம். இந்த பாடலை பாடிட்டு நான் அப்புறம் அதுக்கான என்ன மாதிரி எனக்கு பலன் கிடைச்சதுங்கிறதையும் நான் சொல்கிறேன். irumaluroga முயலகன் வாத மெரிகுண நாசிவிடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுக்கள மாலை இவையோடே பெருவயிரீழை எரிகுலை சூலை பெருவலி வேறு உள நோய்கள் பிறவிகள் தோறும் எனை நலியாத படி உண தாள்கள் அருள்வாயே. வருமொரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வருமொரு கால வைரவராட வடி சுடர் வேலை விடுவோனே தருநில மீதில் உரை முகிலூர்தி தரு திரு மாதின் மணவாளாம் சலமிடை பூவின் நடுவினில் வீடு தனிமலை மேவு பெருமாளே நோய்கள் பிறவிகள் தோறும் என நலியாத படி உண தாள்கள் அருள்வாயே. திருத்தணிகையில் பாடப்பெற்ற இந்த irumaluroga முயலகன் வாதம் மெரிகுணம் எல்லா வியாதியும் அதில் கலந்து கட்டி சொல்லி இதில் வராத நோயெல்லாமும் தீர்த்து இந்த பிறவி பிணிங்கிற நோயிலேருந்து என்னை வந்து காத்தருள்வாய் அப்படின்னு அருணகிரிநாதர் பாடி வச்சுட்டு போயிருக்கார். சரி, இதெல்லாம் பாடினா சரியாக போகுமா, பாராயணம் பண்ணால் சரியாக போகுமா, எப்படி எப்படி பிளைண்டாக நம்புறது அப்படிங்கிற வாழ்க்கை எனக்கே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. அதை நான் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப இருமல் வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தேன். அவஸ்தைன்னா அது அல்சர்னால அந்த ஆசிட் ஃபார்ம் ஆகி இருமறதுங்கிறதே எனக்கு தெரியாது. என்னமோ புகஞ்சு புகஞ்சு இருமுறோம். சமயத்தில் ஒன்றுமே இல்லாமல் காஃப் இருக்கும்ல, அந்த மாதிரி ட்ரை காஃபா அது எதுமானே கண்டுபிடிக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் மகாபெரிவாள்கிட்ட தான் வேண்டிப்பேன். அது மாதிரி இது என்ன நிவர்த்தினே தெரியலையே, என்னன்னு சொல்கிறது என்ன பண்ணுறது தெரியல. அதுக்கப்புறம் எப்பயுமே கொஞ்ச நாள் கர்மான்னு விட்டுருவேன், அனுபவிக்கணும் நம்ம, இது வந்து நம்ம கர்மா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் டாக்டர்கிட்ட போகிற வழக்கமே. அதுக்குள்ளே நோய் மித்து போயிடுமான்னு நினைக்கிறவாளுக்கு தேவையில்லை. பட் எனக்கு அந்த மாதிரி ஒரு வழக்கம் உண்டு, கொஞ்ச நாளைக்கு நம்ம கர்மாவை அனுபவிக்கணும். அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமா டாக்டர்கிட்ட போகிறேன். அவர் அந்த அல்சரோட இது இந்த பக்கம் இருக்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு மருந்து கொடுக்குறார். எப்பயுமே நம்ம மித்தாலஜியில் சொல்கிற மாதிரி மணி மந்திர ஔஷதம், மந்திரம் ஔஷதம் எல்லாமே நமக்கு சேர்ந்து வரணும். ஸோ அந்த ஔஷதத்துக்கு மருந்து எடுத்துட்டேன். இந்த மணிமந்திரம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறதுன்னு யோசித்தப்போ என்ன ஸ்லோகத்தை சொல்ல முடியும், மாத்திரை போட்டுக்கிறோம், அப்போ சர்வவியாதி பிரசமன்யே நமக்குன்னு போட்டு சாப்பிட்லாம். அதாவது அந்த நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்தில் வர்ற சர்வவியாதி பிரசமன், எந்த வியாதியாக இருந்தாலும் போயிடும்னு சொல்லி நம்ம சாப்பிடலாம். அது இல்லைங்கிற அது வந்து என்னடா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு இல்லாமல் என்ன செய்யலாமும்போது எதே தினம் தெய்வத்தின் குரல் ரெக்கார்ட் பண்ணுறோம். ஆனால் அன்றைக்கே நான் ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த பேஜில் கரெக்டாக பெரியவா இந்த இருமல் ரோகங்கிற அந்த பதிகத்தை குறிப்பிட்டு தீராத வியாதி தீர்றதுக்கும் இந்த இருமல் முதலான அது ஆரம்பமே அதானே இருக்கும், irumaluroga அப்படி தான் ஆரம்பிக்கும். அதை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணால் நிச்சயமாக அதில் இருந்தெல்லாம் பலன் கிடைக்குங்கிறது எதே, அதாவது இது கோஇன்சிடென்ட்ஸ்ன்னு நினச்சிக்கிறவா இருக்கலாம். ஆனால் நம்ம இதை நினச்சிட்டே இருக்கும்போது அதுலேருந்து ஒரு ஆன்சர் வருது. அன்றைக்கி ரெக்கார்டிங்க்கு அதுதான்.
இந்த மாதிரி எத்தனையோ பெரியவா சொல்லி கொடுத்துருக்கா, பண்ணின்னு இருக்கா தினமும். ஆனாலும் இந்த வியாதிங்கிறது இப்போ எல்லாருக்கும் ரொம்ப காமனாக போயிடுது இல்லையா? யாருமே இப்போ வந்து நன்னா இருக்கியான்னு கேட்குறத விட உனக்கு என்னென்ன வியாதி இருக்குது, எனக்கு என்ன இருக்குதுன்னு பார்க்குறோம், பேசுகிறோம். அது அனாவசியம், நெகட்டிவ் எனர்ஜி தான் வேஸ்ட்டு. நம்மளை வந்து இன்னும் படுக்கையில் போடாமல் இருக்கே ரொம்ப சந்தோஷம்னு நினச்சிக்கணும். அதனால் எல்லோரும் இதை நிச்சயம் பாராயணம் பண்ணுங்கோ. இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. இதோடு சேர்த்து ஒரு திருப்புகழ் பாராயணம் பண்ணணும். என்னென்னா, அது வள்ளியே சச்சிதானந்த சுவாமிகள், ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், thiruppugazh சுவாமிகள்ங்கிற அழைக்கப்படுகின்ற சச்சிதானந்த சுவாமிகள், vallimalai சுவாமிகள், அவர் சொல்லி ஒரு அம்மா மயிலாப்பூரில் அவள் இந்த irumaluroga மட்டும் அவள் வியாதி, அவளுக்கு ஆஸ்மாட்டிக் ப்ராப்ளம் இருந்தது, க்யூர் ஆச்சு இதை பண்ணி பண்ணி. அவள் வந்து irumaluroga மட்டும் பாராயணம் பண்ணிகிட்டே இருந்தாளாம். ஏற்கனவே அதை நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஏதோ ஒரு ஸ்பீச்சில். அவள் ஆற்றுல மயிலாப்பூரில் அந்த இதில் அவள் அன்றைக்கி திதி அவாத்தில். ஸோ அந்த எல்லா வேலையும் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு இத்தினூண்டு ஒரு பொண்ணு அது ஆற்றுக்குள்ளே தானாக ரொம்ப சுவாதீனமாக உள்ளே வரா. உள்ளே வந்து சமயக்கட்டுக்கிட்டு நிற்கிற அந்த அம்மாக்கிட்ட வந்து என்ன கேட்குறா, irumaluroga மட்டும்தான் பாடுவியா, மதியால் வித்தகனாகி பாட மாட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இவாளுக்கு ஒரு நிமிஷம் சொல்லுவா. இந்த மாதிரியான அற்புதங்கள் நிகழும்போது நமக்கு யார் என்ன எதுக்கு சமயக்கட்டு வரைக்கும் வந்திருக்காளே விரட்டணும்னு தோணாது, ஒன்றுமே தோணாது. ஒரு மாதிரி மனசே இதுவாகிடும், அப்படியே என்னன்னே ஒன்று பிளாங்க் ஆகிடும். ஸோ இவா வந்து யாருன்னு அதை உணர்றதுக்குள்ளார அந்த பொண்ணு வாசலில் ஓடி போய் மறைஞ்சிடுறது. அதே பொண்ணு தான் சச்சிதானந்த சுவாமிகள்கிட்ட மயிலாப்பூரில் திண்ணையில் உட்காந்துன்றவர் எப்போதும் ஒரு வெத்தலைப்பட்டி அவர் கூடவே இருக்கும். அதை எடுத்துன்னு போகிறேன்னு சொல்லிட்டு போயிடுறது. அது அவர் திரும்பி வந்து அந்த வள்ளிமலைக்கு அவர் திரும்பி வரும்போது, வெத்தலை செல்லம் இல்லாமல் அவர் திரும்பி வரும்போது அங்கே ஒரு பாறை மேலே அது வச்சுருந்துதான். மயிலாப்பூரில் எடுத்துன்னு போன குழந்தை இங்கே வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த vallimalai வள்ளியே தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வள்ளி தான் இந்த மதியால் வித்தகனாகி பாட சொல்லி கேட்டாலாம். அதையும் பாடி சொல்லிடுறேன், முடிஞ்சவா தினமும் பாராயணம் பண்ணுங்க. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகம் அருள்வாயே. நிதியே நித்தியமே என் நினைவே நற்பொருளாயோ கதியே சொற்கரவேளே கருவூரிற் பெருமாளே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதிவாகி சிவஞான பரயோகம் அருள்வாயே. கருவூரே பெருமாளே. மகாபெரிவாளே சரணம்.